அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு skin allergy அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். skin allergy ஏன் வருது, அதற்கான தீர்வுகள் என்ன, அதற்கான முத்திரைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்குவோம். முதல்ல எந்த ஒரு நோய் வந்தாலும், எந்த ஒரு பிரச்சனை உருவானாலும் அது ஏன் வருது, அதற்கான காரணம் என்னங்கிற அடிப்படை புரிதல் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுலேருந்து குணமாகிறதும் ஈஸி. அது ஏன் வருது, அதற்கான காரணம் என்னன்னு தெரியாத போது தான் இவ்வளோ பிரச்சனையும் உருவாகுது. இந்த skin allergy வந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க பப்ளிக்கில். அதாவது மற்றவங்க முன்னாடி வந்து எப்போ பாரு அது அரிச்சிக்கிட்டே இருக்குது, அது கழுத்துலேயோ கையிலையோ எங்கே பார்த்தாலும் அந்த அரிப்பு எடுத்துக்கிட்டே இருக்குது, நம்மையும் அறியாமல் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எந்நேரம் சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அது மற்றவங்களுக்கு வந்து பார்க்கும்போது சங்கடமாக இருக்குது, இதுலேருந்து மீள்வதற்கு என்ன வழின்னே நமக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரியாக சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எனக்கு தெரிந்த ஒருவர் வந்து தவில் வாசிக்கிறவர், அவர் இதே ஸ்கின் ப்ராப்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார். அப்போ நான் பார்க்கும் பொழுது எப்பவுமே அவர் சீப்பு வச்சிருப்பார். எதுக்குன்னு கேட்டால் தலையை சீவி அழகுபடுத்துறதுக்குல்ல, அந்த சீப்பில் சொரிஞ்சாதான் அவருக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காக எப்பவுமே சீப்பு வச்சு சொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்பார். தூங்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்குமே, தூங்க முடியாது, எந்நேரம் அரிப்பு எடுத்துக்கிட்டே இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாங்க, நைட்டில் தூங்கவே முடியாது, எந்நேரம் அரிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் நான் வந்து எப்பவுமே செவுத்து ஓரத்தில் தான் படுப்பேன் அப்படின்னாரு. ஏன்னா செவுத்தில் படுத்துட்டு அப்படியே செவுத்துலேயே தேய்ச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா சொன்னார். புதுசாக விசேஷத்துக்கு வாசிக்கு போன இடத்துல நம்மளை நடுவில் படுக்க வச்சிட்டாங்க, அன்றைக்கி நான் பட்டப்பாடு ரொம்ப சிரமமாக போச்சு அப்படின்னு சொல்லி அவருடைய பிரச்சனைகளை சொல்லி முடித்தார். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் பார்க்கும் பொழுது, ஏங்க இப்போ எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பரவாயில்லைங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே டக்குன்னு கையை அப்படியே பின்னாடி விட்டார். விட்ட உடனே இங்கே பின்னாடி இருந்து இவ்வளோ பெரிய ஒரு கத்தி மாதிரி என்னமோ எடுத்தார். நான் ஏதோ தப்பாக கேட்டு நாட்டுறாங்குதுன்னு சொல்லிட்டு, சாரிங்க ஏதோ தப்பாக கேட்டு தான் மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இல்லைங்க, இம்ப்ரூவ்மெண்ட் சீப்லேருந்து ஆக்ஸா பிளேடுக்கு வந்துருக்குதுங்க அப்படிங்கிறார். ஆக்ஸா பிளேடு எப்படின்னா, புது ஆக்ஸா பிளேடு இல்லை, யூஸ் பண்ணிவிட்டு வீசிடுவோம் இல்லையா, அந்த முனைகளெல்லாம் மழுங்கி போயிருக்கும், அந்த மாதிரி ஆக்ஸா பிளேடை வச்சுட்டு இருக்கிறார். இது இப்போ கொஞ்சம் சௌரியமாக இருக்குது, சீப்புக்கெல்லாம் அடங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை அவர் காட்டுறாரு. முதல்ல இருந்ததை விட இப்போ நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிறத சொல்லாமல் காட்டிட்டார். அதை வருவதற்கான காரணத்தை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அதற்கான விளக்கத்தை நான் சொல்ல ஆரம்பித்தேன். இந்த உடலினுடைய தத்துவம் எதன் அடிப்படையில் வேலை செய்யுது அப்படின்னா, இன்புட் அவுட்புட் அப்படிங்கக்கூடிய இரண்டு விதமான ப்ராசஸ். அதாவது உள்ளே வரக்கூடியது கழிவுகள் வெளியேறக்கூடியது அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாஜிக்கில் வேலை செய்யுது. இதில் கழிவுகள் கழிவுகள் வெளியேறக்கூடிய வழிகள் என்னென்ன? கண்ணில் கண்புரை, மூக்கில் சளி, தோலில் வியர்வை, சிறுநீர், மலம், இது மாதிரியான கழிவுகள் வெளியேற்றம் வந்து தினசரி நடந்துக்கிட்டே இருக்கும் உடம்புலேருந்து.
இந்த கழிவு வெளியேற்றத்தில் தடை உருவாகும் பொழுது, அது வெப்பத்தன்மை அதிகரித்தும் இது உருவாகலாம், காற்றுக்கழிவுகள் அதிகமாயும் இது உருவாகலாம். அப்படி இந்த கழிவுகள் உருவாகி தேங்கி போவதற்கு வழி இல்லாத போது அது இறுதியாக தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுக்கக்கூடிய வழியானது தோல். தோல் வந்து அந்த அந்த டாக்ஸின்ஸினுடைய வெப்பத்தையும் தாங்க முடியாமல் அது அலர்ஜியாக மாறிடுது. ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் வந்து கிச்சனு, பெட்ரூமு, ஹாலு, பாத்ரூம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு ரூம் இருக்குது. நாலஞ்சு ரூமில் பாத்ரூமில் நெருப்பு பிடிச்சி புகை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய புகையானது அப்படியே ஒவ்வொரு ரூமாக பரவி இப்போ கிச்சனுக்கு வருதுன்னு வைங்க. கிச்சனுக்கு மேலே ஜன்னலெல்லாம் க்ளோஸ் பண்ணி விட்றோம், அடைச்சி விட்றோம். அது அடுத்து என்ன ஆகுது, பெட்ரூம்குள்ளே போகுது. அங்கேயும் டோரெல்லாம் லாக் பண்ணுறோம். அடுத்தது ஹால்குள்ளே வருது. வாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடிய மெயின் டோருக்கிட்ட உள்ளே அது வர ஆரம்பிக்குது அந்த க அந்த புகையானது. இப்போது மெயின் டோருக்கே வந்துருச்சுன்னு நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அது மாதிரி தான் நாம் இப்போ பண்ணுறக்கூடிய விஷயங்களும் ஒன்று, அடிப்படையில் அங்கே உருவான அந்த பாத்ரூமில் உருவான அந்த புகையை அங்கேயே நாம் அதை சரி செய்து அதில் வெளியேறுவதற்கான வழியை அங்கேயே உருவாக்கி விட்டுட்டோம்னா அது வேறு ரூட்டை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதுபோலத்தான் இந்த கழிவுகளானது சிறுநீர் வழியாக, யூரின் வழியாக சரியாக வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி விட்டுட்டோம்னா அது தோலை தேர்ந்தெடுக்க எடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ தோலில் வருகிறது என்றாலே அப்போ கழிவுகள் போவதற்கான வாய்ப்புகள் அடைபட்டு விட்டது என்றுதான் அர்த்தம். முதலில் அதை சரி செய்து விட்டாலே இந்த பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உடலில் அதிகப்படியான நீர் தேங்கி சேரும் பொழுது அந்த கழிவு வெளியேற்றத்துக்கு அது நன்றாக இருக்கும் என்கின்ற காரணத்தினால இந்த நீர்முத்திரை, இந்த சுண்டு விரலை வந்து இந்த கட்டை விரலோட ஜாயின் பண்ணி இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே காலையில் வெறும் வயிற்றுல செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ கழிவு வெளியேற்றத்திற்கு மிகவும் இது ஒத்துழைப்பு கொடுக்கும். சாப்பாடு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அஜீரணமாகி கெட்ட கழிவு காற்றாக மாறி அதுவும் தோல் வழியாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் அடிப்படையில் காற்றை குறைத்து, அதாவது ஆள்காட்டி விரலை வந்து கட்டை விரலோட அடிப்பகுதியில் வச்சு இந்த நடுவிரலுடைய சைடில் இந்த கட்டை விரலை கூட போய் ஜாயின் பண்ணும் பொழுது இது வந்து தேனீ முத்திரைன்னு சொல்லுவோம். இந்த தேனீ முத்திரையை ஒரு பத்து நிமிஷம் இப்படி இரண்டு முத்திரை தினசரி செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொன்னதுக்கு பிறகு அவர் வந்து சொன்ன விஷயங்கள் நிச்சயமாக ஃபாலோ பண்ணுறேன். என்ன காரணம்னு கேட்டால், ஒரு ஃபங்க்ஷனுக்காக வாத்தியம் வாசிக்கிறதுக்கு போயிருந்தேன். அவங்ககிட்ட வந்து வாத்தியம் வாசித்து முடித்ததுக்கு பிறகு எனக்கு கொஞ்சம் சேர்த்தி கொடுங்க அமௌண்ட்டுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த விசேஷத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, நீங்கள் வாத்தியம் வாசித்ததை விட ஆக்ஸா பிளேடு உங்கள் உடம்புல வாசித்தது அதிகம், அதனால் சேர்த்திலாம் தர முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தாச்சு. அதனால் கழித்து மீண்டும் அவர் நம்ம சந்திக்கும் பொழுது கேக் வாங்கிட்டு வந்திருந்தார்.
கேக்கை கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவருக்கு ஒரு சீப்பும் ஒரு ஆக்ஸா பிளேடும் கொண்டு கொடுத்தேன். இந்த இரண்டும் எனக்கு இப்போது பயன்படுத்துவதற்கு தேவையில்லை. ஆனால் இது நான் எப்படி இருந்தேன், எப்படி அதை மீண்டான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இரண்டும் எனக்கு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டார். உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும்.